ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்கலாம்னா மறைந்த பின்னணி பாடகி bavathirini அவங்க பாடிய முப்பது தமிழ் சினிமா பாடல்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரமாவது வருஷம் வெளிவந்த பாரதிங்கிற படத்தில் மயில் போல பொண்ணு ஒன்று அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இந்த பாட்டுக்காக அவங்களுக்கு தேசிய விருது கிடச்சிச்சு. ரெண்டாவது பார்த்தோம்னா அதே வருஷத்தில் வெளிவந்த இளையவன் அப்படிங்கிற படத்தில் நிலவில் அமுது அப்படிங்கிற பாடலை பாடியிருப்பாங்க. மூணாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம் வெளிவந்த ஃப்ரெண்ட்ஸுங்கிற படத்தில் தென்றல் வரும் அப்படிங்கிற பாட்டு பாடியிருப்பாங்க. நாலாவதாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம் வெளிவந்த வாஞ்சிநாதன் அப்படிங்கிற படத்தில் அடி ரெண்டு கல்லில் அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. அஞ்சாவதாக பார்த்தோம்னா அதே வருஷத்து வெளிவந்த கண்ணா உன்னை தேடினேன் அப்படிங்கிற படத்தில் வஞ்சி கொடிங்கிற பாட்டு பாடியிருப்பாங்க. ஆறாவதாக பார்த்தோம்னா அதே வருஷம் வெளிவந்த ஆண்டான் அடிமை அந்த படத்தில் என்ன என்ன பாடா படுத்துகிறான் அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. ஏழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம் வெளிவந்த மனதை திருடிவிட்டாய் இந்த படத்தில் சடுகுடு ஆடாதே அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. எட்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த அழகி இந்த படத்தில் ஒளியிலே தெரிவது அந்த பாடலை பாடியிருப்பாங்க. ஒன்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த என்மன வானில் அந்த படத்தில் முத்து முத்துங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. பத்தாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த அழகிங்கிற படத்தில் டமுக்கு டமுக்கு டம் பாடல் பாடியிருப்பாங்க. பதினொன்றாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த ரமணாங்கிற படத்தில் வானம் அதிரவே பாட்டு பாடியிருப்பாங்க. பன்னிரெண்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த சொல்ல மறந்த கதை அந்த படத்தில் ஏதோ ஒன்றுங்கிற பாடலை பாடியிருப்பாங்க. பதிமூணாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாவது வருஷம் வெளிவந்த ஆல்பங்கிற படத்தில் முட்டைக்குள் அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. பதினாலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த புதிய கீதை அப்படிங்கிற படத்தில் மெர்க்குரி பூவே அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. பதினஞ்சாவது பார்த்தோம்னா அதே ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த பிதாமகன் அப்படிங்கிற படத்தில் கொடியேத்தி வைப்போம் அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. பதினாறாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த கொஞ்சி பேசலாம் அந்த படத்தில் கொஞ்சி பேசலாம் பாட்டு பாடியிருப்பாங்க. பதினேழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த ரகசியமாய் இந்த படத்தில் கண்களும் கண்களும் பாட்டு பாடியிருப்பாங்க. பதினெட்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த த்ரீ ரோசஸ் இந்த படத்தில் அன்பு உன்னை அப்படிங்கிற பாட்டு பாடியிருப்பாங்க. பத்தொம்போதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த விஸ்வ துளசி இந்த படத்தில் விஸ்வ துளசி அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. இருபதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் வெளிவந்த த்ரீ ரோசஸ்ங்கிற படத்தில் ஓ ஓ செக்ஸி அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி ஒன்றாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த ஒரு நாள் ஒரு கனவு அப்படிங்கிற படத்தில் காற்றில் வரும் கீதமே பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி ரெண்டாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த கரகாட்டக்காரி அப்படிங்கிற படத்தில் காட்டுக்கிளி பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி மூணாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருஷம் வெளிவந்த அது ஒரு கனாக்காலம் அப்படிங்கிற படத்தில் கிளித்தட்டு கிளித்தட்டு பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி நாலாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த பொன்மேகலை அந்த படத்தில் ஆலப்பனைங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி அஞ்சாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் வெளிவந்த ரைட்டா தப்பா அந்த படத்தில் தொட்டு வீடு இந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி ஆறாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த அழகாய் இருக்கிறாய் பயமாய் இருக்கிறது இந்த படத்தில் கனவே அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி ஏழாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த தாமிரபரணி அப்படிங்கிற படத்தில் தாலியே தேவையில்லை அந்த பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி எட்டாவதாக பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த அழகாக இருக்கிறாய் பயமாக இருக்கிறது இந்த படத்தில் இலையுதிர்காலம் அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. இருபத்தி ஒன்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் வெளிவந்த நாளைய பொழுதும் உன்னோடு அப்படிங்கிற படத்தில் பேச பராச அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. கடைசியாக முப்பதாவது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் வெளிவந்த ஒளியின் ஓசை அப்படிங்கிற படத்தில் காலத்தை வென்ற அப்படிங்கிற பாட்டை பாடியிருப்பாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.